இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சூப்பர் கேரியில் என்னென்ன விஷயங்கள்லாம் சேஃப்டி ஆஸ்பெக்ட்ல பண்ணியிருக்காங்கன்றதை பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் ரிட்ராக்டபிள் சீட் பெல்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது இன்ஜின் இம்மொபைலைசர் கீ வந்து கொடுத்துருக்காங்க. மூணாவது சேஃப்டிக்காக ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் வந்து கொடுத்துருக்காங்க. நாலாவது எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க. அஞ்சாவது சீட் பெல்ட் ரிமைண்டர் கொடுத்துருக்காங்க. ஆறாவது வார்னிங் ட்ரையாங்கிள் வந்து கொடுத்துருக்காங்க. ஏழாவது ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எட்டாவது ஸ்டெப்னி வீலுக்கு லாக்கிங் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்பதாவது ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் வந்து கொடுத்துருக்காங்க. பத்தாவது வண்டி ஸ்டாக்கோடைய ரிஃப்ளெக்டிவ் டேப் வந்து கொடுத்துட்றாங்க. பதினொன்றாவது லாக்கபிள் க்ளவ் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பன்னெண்டாவது விஷயம், அந்த இஎஸ்பிக்குள்ளே வரக்கூடிய ஏபிஎஸ் இருக்குது, இபிடின்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் பிரேக் ஃபோர்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்குது, ட்ராக்ஷன் கண்ட்ரோல் சிஸ்டம் இருக்குது, ரோல் ஓவர் மிட்டிகேஷன் இருக்குது, இன்ஜின் ட்ராக் கண்ட்ரோல் இருக்குது, அதே மாதிரி ஹைட்ராலிக் பிரேக் அசிஸ்ட் வந்து இருக்குது. இத்தனை விஷயங்கள் சேஃப்டி ஆஸ்பெக்டில் கொடுத்துருக்கூடிய அந்த சூப்பர் கேரியோட காஸ்ட் அப்படின்றது கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா அப்படின்ற பட்ஜெட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி வந்து எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.